குடிநீர் மற்றும் பாசன ஆதாரமாக திகழும் வீராணம் ஏரியில் ஆபத்தான அளவில் நச்சுகள் கலந்திருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். ஏரியை தூய்மைப்படுத்தும் திட்டங்களை தமிழக அரசு விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், சென்னையின் குடிநீர் ஆதாரமாகவும் கடலூர் மாவட்டத்தின் பாசன ஆதாரமாகவும் திகழும் வீராணம் ஏரியில் இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லரால் பேரழிவை ஏற்படுத்த பயன்படுத்தப்பட்ட நச்சுக்கள் கலந்திருப்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு நோய்களை ஏற்படுத்தும் இந்த வகை நச்சுகள் வீராணம் ஏரியில் கலப்பதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்காததற்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பகுதியில் அமைந்திருக்கும் 16 கிலோமீட்டர் நீளமுள்ள வீராணம் ஏரி நீரின் தூய்மைத்தன்மை குறித்து அறிவதற்காக சென்னை பல்கலைக்கழகமும் மாநில கல்லூரியும் இணைந்து நடத்திய ஆய்வில் நீலப்பச்சை பாசி எனும் பாக்டீரியா அதிக அளவில் கலந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இருவகையான நீலப்பச்சை பாசிகள் வீராணம் ஏரியில் காணப்படுவதாகவும் அவை இரண்டும் இருவகையான நச்சுகளை உருவாக்குவதாகவும் ஆய்வு தெரிவிக்கிறது. நீலப்பச்சை பாசி அனைத்து வகையான நீர் நிலைகளிலும் காணப்படும். ஆனால் ஒரு கட்டத்தை தாண்டும் போது அது சுற்றுச்சூழலுக்கும் நீரை பயன்படுத்தும் மனிதர்களுக்கும் கடுமையான தீங்கை ஏற்படுத்தும். மனிதர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய நீரில் ஒரு லிட்டருக்கு 1 மைக்ரோகிராம் அளவுக்கு நீல பச்சை பாசி நச்சுகள் இருக்கலாம். ஆனால் வீராணம் ஏரியில் உள்ள தண்ணீரில் முதல் வகை நச்சு லிட்டருக்கு 17.72 மைக்ரோகிராம் அளவுக்கும் இரண்டாம் வகை நச்சு 19.38 மைக்ரோகிராம் அளவுக்கும் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவை மிகவும் ஆபத்தான அளவு என்று கூறப்படுகிறது. நீலப்பச்சை பாசி நச்சு கலந்த நீரை பயன்படுத்துவோருக்கு அரிப்பு போன்ற தோல் நோய்கள், கல்லீரல் நோய்கள், தசையூட்டமற்ற ஒரு பக்க மரப்பு நோய், பார்க்கின்சன் நோய், அல்சைமர் நோய் போன்ற நரம்பியல் நோய்களால் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நீரில் வளரும் மீன்களை உண்போருக்கு வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடும். சுத்திகரிக்கப்படாத தொழிற்சாலை கழிவுகள், வயல்களில் விவசாயத்திற்காக பயன்படுத்தும் உரக்கழிவுகள் ஆகியவை கலந்ததால் தான் வீராணம் ஏரியில் நீலப்பச்சை பாசி எனப்படும் பாக்டீரியா உருவானதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நீலப்பச்சை பாசி மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கை ஏற்படுத்தக்கூடியவை என்று கூறும் ஆராய்ச்சியாளர்கள், இரண்டாம் உலகப் போரின் போது ஐரோப்பாவில் உள்ள எஸ்டோனியா, லாட்வியா, லித்துவேனியா உள்ளிட்ட பால்டிக் நாடுகளை கைப்பற்றிய ஜெர்மன் சர்வாதிகாரி ஹிட்லர் அங்குள்ள நீர்நிலைகளில் நீல பச்சை பாசி பாக்டீரியாவை கலந்து சீரழித்த வரலாறு உண்டு என்றும் கூறியுள்ளனர். உலக அளவில் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களின் அளவு வீராணம் ஏரியில் அதிகரித்ததற்கு காரணம் போதிய பராமரிப்பின்மைதான். கர்நாடகத்தில் உருவாகும் காவிரி நீர்தான் வீராணம் ஏரிக்கு வருகிறது.
கர்நாடகத்தில் கலக்கும் சாக்கடை கழிவுகள், மேட்டூரில் சேரும் வேதிப்பொருள் கழிவுகள், நொய்யலில் சங்கமமாகும் சாயப்பட்டறை கழிவுகள், காவிரி பாசன மாவட்டங்களில் இணையும் உரக் கழிவுகள் ஆகியவைதான் வீராணம் ஏரி நீரின் சீரழிவுக்கு காரணமாகும். இவற்றை தடுக்க வேண்டியது அரசின் கடமைதான். ஆனால் அக்கடமையை நிறைவேற்றுவதில் தமிழக அரசு தோல்வியடைந்து விட்டதன் விளைவைத்தான் வீராணம் ஏரி நீரை பயன்படுத்துபவர்கள் அனுபவித்து வருகின்றனர். இதற்கு அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். தமிழ்நாட்டில் மாசுபடாத நீர்நிலைகளே இல்லை என்று கூறும் அளவுக்கு அனைத்து ஆறுகள், ஏரி, குளங்கள் என எல்லா நீர்நிலைகளும் மாசுபட்டிருக்கின்றன. ஆறுகள் உள்ளிட்ட நீர்நிலைகளை தூய்மைப்படுத்த வேண்டியதன் தேவையை அரசு ஒப்புக்கொண்டிருக்கும் போதிலும் நிதி பற்றாக்குறை உள்ளிட்ட காரணங்களால் அதற்கான திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படவில்லை. வீராணம் ஏரி பாசன ஆதாரமாக மட்டுமின்றி சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாகவும் திகழ்வதால் அதில் கலந்துள்ள நச்சுகளை அழிக்க வேண்டியது முதன்மை கடமையாகும். அதற்காக காவிரி ஆற்றை தூய்மைப்படுத்துவதற்கான நடந்தாய் வாழி காவேரி என்ற பெயரிலான திட்டத்தை தமிழக அரசு விரைந்து செயல்படுத்த வேண்டும். வீராணம் ஏரியின் ஓரத்தில் கோரை புற்களை வளர்த்தால் நீலப்பச்சை பாசி அழிந்துவிடும் என்பதால் கோரைப்புல் வளர்க்கும் திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமென அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.